அனைவருக்கும் வணக்கம். இது தமிழம் வலையொலி. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சாமானியன் படத்தினுடைய போக்கு. சாமானியன் படத்தில் நடித்த ராமராஜன் அவர்கள் சாமானியனா இல்லை ஒரு மிகப்பெரிய சாதனையாளனா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் ராமராஜன் அவர்களினுடைய கடந்த கால திரைத்துறையினுடைய சாதனையை சமகாலத்தில் நம்ம கொண்டாடி தீர்க்கின்ற நடிகர்கள் தொடுவதற்கு முயற்சிக்க வேண்டியதில்லை, நெருங்க கூட முயற்சித்திருக்கிறார்களா என்கின்ற பார்வை. சமகாலத்தில் சாமானியன் என்ற படம் வந்து சாமானிய மக்களுக்கு எந்தவாறு பயன்படுகிறது என்பது குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கிறோம். முதலில் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது நடிகர் ராமராஜன் அவர்கள் வந்து தன்னுடைய நடிப்பை நிறுத்தி 25 வருடம் கழித்து சாமானியன் என்கின்ற படம் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக வந்து திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல் சன் குழுமத்தினுடைய அட்ராசிட்டினால் போதிய திரையரங்கு கிடைக்கல. இருந்த பொழுதும் கிடைத்த திரையரங்குகளில் ஓடுது அந்த படம். அந்த படத்தினுடைய பார்த்துட்டு ஆன் ஸ்பாட் ரிவ்யூ சொல்கிற பல பேர் வந்து அந்த படத்தை வந்து கொண்டாடி தீர்க்கிறார்கள். 25 வருடம் கழித்து ஒருவன் வந்து இவ்வளவு தத்ரூபமாக நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதை ஆன் ஸ்பாட் ரிவ்யூ வந்து சொல்லுது. சில யூடியூபர்ஸ் வந்து தங்களுக்கே உரிய பார்வையாளர்கள், அதாவது எதையாக இருந்தாலும் தேர்ட் மேன் ஒப்பீனியன் சொல்லணும் அல்லது எதையாக இருந்தாலும் மாற்றி சொல்லணும் என்பதன் அடிப்படையில் சில மாற்று கருத்துக்களையும் வச்சுருக்கிறாங்க. அவங்க வச்சதுலெல்லாம் மாற்று கருத்துல எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மனிதனினுடைய உடல்நிலையெல்லாம் காரணம் காட்டி அவங்க வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இந்த ராமராஜன் என்கின்ற மனிதன் வந்து 1985க்கு பிறகு சற்றேறக்குறைய ஒரு 7 வருஷம் திரைத்துறை அனுபவம், 4 வருஷம்தான் பீக்கில் நடிச்சிருக்கிறாப்புல. இதுவரையிலையும், அதாவது சாமானியன் படத்தையும் இணைத்து 45 படம் தமிழக திரை வரலாற்றில் கதாநாயகனாக மட்டும் 45 படத்தை நடித்த ஒரு ஆள் அப்படிங்கிற முக்கியமான கதாபாத்திரம், முக்கியமான பெருமையும் கூட. இன்னும் சொல்லப்போனால் ராமராஜன் அவர்களுக்கு வந்து பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு இடத்துலேருந்தும் நீங்கள் நடிங்க, உங்களுக்கு நடிகருக்கு இணையாக வந்து ஊதியம் கொடுக்குறோம், நீங்கள் இது மாதிரி ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் வாங்க அப்படின்னு எல்லாம் கேட்டு அலைந்த காரணங்களில் உண்டு. ஆனால் நடித்தா நான் வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன், மற்றபடி வேறு எந்த இதுக்கும் நான் வரல அப்படிங்கிறது வந்து உறுதியாக வைத்து அதனாலேயே வந்து 25 வருடம் கழித்து இந்த திரைத்துறைக்கு வந்து சாமானியன் படம் ஓடிருக்கு. சாமானியன் படத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு நடுத்தரமான குடும்பம், வீடு கட்டுவதற்காக வங்கியில் கடன் பெறுவது, அந்த கடன் பெறுவதில் வந்து அதாவது பில்டிங் புரோக்கர் மூலமாக கடன் பெறுறதுல உள்ள சிக்கல், இது குறித்து தான் சமகாலத்தில் பேசியிருக்கு, முக்கியமான அம்சங்களை தொற்றிருக்கு. கடந்த அதாவது இதுவரையிலையும் திரைத்துறையில் வந்த படங்களில் கதைகளில் எந்த கதையோடும் ஒட்டாத ஒரு கதை. அந்த வகையில் இயக்குனர் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டை நம்ம தெரிவிக்கணும். அதுலேயும் ராமராஜன் நடிக்க வேண்டும் என்று நடிக்க வைத்த அந்த இதுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை ராமராஜனுடைய விரும்புகிறவர்கள், அவருடைய நடிப்பை விரும்புகிறவர்கள் வந்து சொல்லுவாங்க. குறிப்பாக ராமராஜன் இளையராஜா அந்த காம்பினேஷனுங்கிறது வந்து வெற்றியினுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல காரணங்கள்லாம் இருக்குது, பல படங்கள்லாம் இருக்குது. இருந்த பொழுதும் ராமராஜன் தன்னுடைய பெயர்லேயே நன்றிக்குரியவராக, அதாவது தன்னை இணை இயக்குனராக இணைத்து கொண்ட ராமநாராயணன் பேர்லேருந்து ராமையும், இளையராஜா பாடலில் வந்து ரொம்ப பெரிய அளவில் விருப்பம் உள்ளதுனால, இளையராஜான் மீது மிகப்பெரிய பற்று உள்ளதுனால அந்த குடும்பத்தில் தன்னை நாலாவது சகோதரனாக தனக்குத்தானே அறிவித்ததன் கொண்டதன் அடிப்படையில் ராமராஜன் என்று தன்னுடைய பெயரை குமரேசன் என்கின்ற பெயரை ராமராஜன் என்று மாற்றிக்கொண்டவர். இன்னும் சொல்லப்போனால் அதாவது நடிகர் இவருடைய கதாபாத்திரம், இவர் வந்து திரைத்துறையில் நிகழ்த்தின சாதனையை நெருங்கக்கூட வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதாவது இவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு. திரைத்துறையில் நடிக்கணும், திரைத்துறைக்கு போகணும் என்பதன் அடிப்படையில் வந்து திரையரங்கில் வந்து முதல்ல டிக்கெட் கொடுக்குற வேலை, அதன் பிறகு அதே திரையரங்கில் வந்து டிக்கெட்டு கொடுக்குற வேலையிலிருந்து ஆப்ரேட்டர் வேலை, அதன் பிறகு திரைத்துறை பயணம். ஆனால் இதே ஒரு மனிதன் வந்து நடித்து ஒரு படம் வெளியாகிறது. அந்த படம் வந்து அகில உலக அளவிற்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெறுகிறது. அந்த படம் வந்து எந்த இடத்துல திரைத்துறைக்கு வரணும்னு டிக்கெட் கிழிக்கிற வேலையும் ஆப்ரேட்டர் வேலையும் பார்த்தாரோ ராமராஜன், அந்த திரையரங்கில் தான் நடித்த படம் 400 நாட்களை தாண்டி ஓடுனுச்சு. அந்த படம் என்னென்ன கரகாட்டக்காரன் படம். கரகாட்டக்காரன் படத்தை பொறுத்தவரையிலையும் தமிழகம் முழுமைக்கும் உள்ள திரையரங்கில் 100 திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேலே ஓடுனுச்சு. அதே போல் வந்து 8 திரையரங்கில் 360 நாளுக்கு, அதாவது ஒரு வருடம் தாண்டி ஓடுனுச்சு. 4 திரையரங்கில் 400 நாட்களை தாண்டி ஓடின ஒற்றை படம். அந்த படத்தினுடைய மொத்த பட்ஜெட்டு, அதாவது ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரனுடைய மொத்த பட்ஜெட் வந்து 35 லட்சம் ரூபா தான். ஆனால் அந்த படத்தினுடைய கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மட்டுமே 1.5 கோடி ரூபாய் டிஸ்ட்ரிபியூஷன். அப்போ நீங்கள் 4 இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் எவ்வளோ டிஸ்ட்ரிபியூஷன், எந்த அளவுக்கு அது வசூலை அள்ளி குவிச்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதே போல் கரகாட்டக்காரனை பொறுத்தவரையிலையும் இங்கே எப்பயுமே வந்து A centre, B centre, C centre, D centre அப்படின்னு எல்லாம் பிரிச்சிருவாங்க. நகரம், நகரமயமான ஒன்று, அப்புறம் கிராமம், அற்ற கிராமம் அப்படின்னு. ஆனால் இந்த 4 சென்டர்லையும் பக்காவாக ஓடின, அதாவது குறையே சொல்ல முடியாத ஒரு ஓட்டத்தை ஓடுனது கரகாட்டக்காரன் படம். நீங்கள் ராமராஜன் தொடர்ந்து நடித்தது 5 வருஷம்தான். அந்த 5 வருஷத்துலேயும் இந்த 40 படங்களும் 45 படங்களும் 44 படங்கள் சாமானியனுக்கு முன்னதாக 44 படம், 44 படத்துலையும் தனித்த கதாநாயகனுடைய வேடம். அதே போல் கதை அம்சத்துலேயும் சரி, எந்த ஒரு ரூபா கொடுத்தாலும் சரி, திரை ஓட்டத்துக்காகனாலும் சரி, தண்ணி அடிக்கிற சீனோ அல்லது தம் அடிக்கிற சீனோ அல்லது பெண்களை திட்டுகிற அடிக்கிற அந்த சீனுக்கோ ராமராஜன் ஒரு நாளும் உடன்பட்டதில்லை. அதை வந்து ஒரு பெரிய திரைத்துறையினுடைய லட்சியமாகவே வைத்துட்டு அவர் வந்து இதுவரையிலையும் பயணம் பண்ணியிருக்கிறார். அதே போல் ஒரு நடிகரினுடைய பிறந்த நாளுக்கு அதாவது பிறந்த நாளுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த நடிகருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து விளம்பரம் கொடுப்பாங்க. அப்படி விளம்பரம் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நடிகருக்கு தான் ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு 40 அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. நான் அதே போல் இவர் நடிகர் ராமராஜன் அவர்களுடைய 32வது பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்தின் போது தினத்தந்தியினுடைய 8 பக்கங்கள் முழுக்க ராமராஜன் நடிக்க இருக்கின்ற படத்தினுடைய ப்ரொமோஷன் விளம்பரங்கள் 40 விளம்பரம், அதாவது ஒரு 15 வருடத்திற்கான கால் ஷீட் வந்து அவர்கிட்ட ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறது தான். நீங்கள் பெரிய பெரிய திரையுலக ஜாம்பவான் அவர் காலத்தில் இருக்கின்ற கமலஹாசன், ரஜினி, விஜயகாந்த் போன்றவர்கள் கூட ராமராஜனுக்கு இணையாக நம்மளால் நடிக்க அதாவது திரைத்துறை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோமே அப்படிங்கிற கவலையில் இருந்ததெல்லாம் பதிவு இருக்குது. அதே போல் ஏவிஎம் ஸ்டூடியோங்கிறது வந்து பெரிய பேனர்னு உங்களுக்கு தெரியும். ஏவிஎம் ஸ்டூடியோவே தானே போய் ராமராஜனை அணுகி நான் எங்கள் பேனரில் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டப்போ ராமராஜன் வந்து இல்லை, உங்கள் பேனரில் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய முன்னணி கதாநாயகர்கள் வந்து வரிசையில் இருப்பாங்க, ஆனால் அறிமுக தயாரிப்பாளர்கள் அறிமுக இயக்குனர்கிட்ட படம் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நான் அவங்களுக்காக வேலை பார்க்குறேன், அவங்க சாமானியர்களாக இருக்கிறாங்க, அவங்களோட இருந்து நான் வந்து சாமானியர்களோடு சாமானியனாக நான் இருக்கிறேன், என்னை விட்டுடுங்க. அதாவது ஏவிஎம் ஸ்டூடியோவிலிருந்து ஒரு ஆஃபர் வந்து அதை வேணான்னு தள்ளி விடுற பக்குவம் வந்து ராமராஜனுக்கு மட்டும்தான் இருந்தது. சரி, திரைத்துறையில் தான் இப்படி அப்படின்னு சொன்னால் அரசியல் துறையில் ராமராஜன் நிகழ்த்திய சாதனை அப்பொழுது மிகப்பெரிய மைல்கல்லாக இருந்தது. அஇஅதிமுகவில் இருந்தாங்க. அதே போல் எம்ஜிஆருக்கு பிறகு அஇஅதிமுக, அடுத்து ஜெயலலிதா அவர்களோடு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பில் இருந்தவங்க. இப்போதைக்கு தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கின்ற, அதாவது அந்த பாராளுமன்ற இதாக இருக்கின்றது, அப்போதைக்கு வந்து திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியாக இருந்தது. திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் ராமராஜன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். ராமராஜனை எதிர்த்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் என்று சொல்லக்கூடிய தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் நிற்கிறார். ஒரு பக்கத்து தனுஷ்கோடி ஆதித்தன், இன்னொரு பக்கத்து ராமராஜன்.
போட்டி முடித்து எல்லாம் முடித்து தமிழக அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருது. முடிவுகளில் பார்த்தீங்கன்னா 5.75 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, அவர் தான் ராமராஜன். அந்த வாக்கு வித்தியாசத்தை இன்று வரை, அதாவது ராமராஜன் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட அந்த வாக்கு வித்தியாசத்தை இன்று வரை யாரும் தொடலை அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இவ்வளவு பெரிய சாதனைகள் இன்னும் நீங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா 80களில் 90களில் பிறந்தவர்கள் கிராமத்தில் வந்து டெக் எடுத்து போடுறது, விடிய விடிய திரைப்படம் ஓட்டுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த 3 படம் போடுவாங்க. விடிய விடிய போடுகின்ற அந்த 3 படத்தில் ஒரு படம் கட்டாயம் கரகாட்டக்காரனாக இருக்கும். 80க்கு மேலே 85, 85, 95 அந்த வாக்கில் யார் இருக்கின்ற கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க கரகாட்டக்காரனை பார்க்காதவங்கன்னு யாருமே கிடையாது. அது போன்ற ஒரு பெரிய பின்னணியுடைய நடிகர் தான் ராமராஜன். அவருடைய நடிப்பில் தான் சாமானியன் படம் வெளியே வந்திருக்குது. எனக்கு அந்த முன்னோட்ட காட்சி இருக்கு இல்லையா, ட்ரைலர்லேயே வந்து ராமராஜனுடைய நோக்கம், அவருடைய புனித நோக்கம், அதே போல் அந்த இயக்குனருடைய புனித நோக்கம், பிரபாகரன் படம் போட்ட ஒரு புத்தகத்தை வைத்து அந்த புத்தகத்தின் பக்கத்தில் வந்து தோக்கு, அதாவது கை துப்பாக்கியை வைத்து அந்த பக்கத்து ஃபிடல் காஸ்ட்ரோ புத்தகத்தை வச்சு ஒரு காட்சியை வடிவமைக்க முடியும், அந்த காட்சியை வைத்து ஒரு படமாக்க முடியும், அந்த எண்ணத்தை மக்கள்கிட்ட கொண்டு வர முடியும்னு சொன்னால் அது சாமானியன் படத்தில் தான் அந்த முன்னோட்ட காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. உண்மையிலேயே இந்த படம் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக, ஒரு நகைச்சுவையாக நீங்கள் ராமராஜன், MS Bhaskar அவர்கள், ராதாரவி அவர்கள், KS Ravikumar அவர்கள், இன்னும் இவங்க அறந்தாங்கி நிசா அவர்கள் போன்றவர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க உங்கள் கதாபாத்திரத்தை உணர்ந்து மிக சிறப்பாக நடித்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழித்து நானே திரையரங்கில் சென்று பார்த்த ஒரு படம்னா அது சாமானியன் படம். அவசியம் சாமானியன் படத்தை நீங்கள் திரையரங்கில் சென்று பாருங்கள். தயவு செய்து, அதாவது ஒருவருடைய வயதை காரணம் காட்டி நீங்கள் வந்து அவரை குறை சொல்கிறது, அவருக்கு வந்து ரிவ்யூ எழுதுறது தயவு செய்து விட்டுடுங்க. ஏன்னா இன்னைக்கு ரஜினிகாந்த் வந்து தமன்னாவோட வந்து டான்ஸ் போட முடியும், அவருடைய வயது அதுக்கு ஏற்றுக்குது, அப்படியே பறந்து பறந்து நடித்து எல்லாரையும் உதச்சி தள்ளிட முடியும், அது வயது ஏற்றுக்குது. அந்த ஃபிக்ஷனை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ஃபிக்ஷனை நீங்கள் வந்து கொண்டாடுறீங்க அப்படின்னா அதே ஃபிக்ஷனை ஏன் ராமராஜனுக்கு கொண்டாட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனால் படம், அதனுடைய கதையோட்டம், அதனுடைய நடிப்பு, இது அத்தனையுமே மிக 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 சிறப்பு. ராமராஜனுடைய வருகை கட்டாயம் மறுவருகையாக அமைந்திருக்குது. இது 45வது படம், 50வது படமாக நான் வந்து ஒரு 50 படம் வரலையும் நான் சோலோ ஹீரோவாக நடிக்கணுங்கிற அவருடைய ஆசை கட்டாயம் இந்த ஓரிரு வருடத்திலேயே நிறைவேறும் என்பதை பதிவு செய்து, சாமானியன் இன்றைய அளவில் சாமானியர்கள் படுகின்ற வங்கி கடன் பெற்று படுகின்ற துயரத்தை மிக வெளிச்சமாக காமித்திருக்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி. வணக்கம்.